ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியல் மே பத்தொன்பதாம் தேதிக்கான ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரம்யாவோட அப்பா கிட்ட வந்து தீபா ரம்யாவும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி ரம்யா வந்து காதலிக்கிறாங்க. ஆனால் அவருக்கு சில பல பிரச்சனைகள் இருக்கிறதால இப்போதைக்கு இதை பற்றி பேச வேணான்னு சொல்லியிருக்காருப்பா. பிரச்சனைகள் முடிச்சதுக்கப்புறமா நாம் போய் கல்யாண விஷயத்தை பற்றி பேசலாம் அப்படின்னதும் உடனே நம்ம ரம்யாவோட அப்பா, என்னம்மா இது, இது எப்படிம்மா சாத்தியமாகும்? அட்லீஸ்ட் நானாச்சும் என் மாப்பிள்ளை எப்படி இருக்காருன்னு பார்க்க வேணாமா? அவர் பாட்டுக்கு இருக்கட்டும், ஆனால் நான் பார்க்குறது கண்டிப்பாக அவருக்கு தெரியாதுல்ல அப்படின்னு சொன்னதும், சரிப்பா கண்டிப்பாக நீங்கள் நாளைக்கு ஃபேக்ட்ரிக்கு வாங்க, என்ன பார்க்க மாற மாதிரி வந்து எப்படியாச்சும் என் ரோமியை வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொன்னதும், அப்பாடா இதுக்காச்சும் பெர்மிஷன் கொடுத்தேம்மா, இங்கே பாரு நான் பார்க்குறது உன் கூட பேசுகிறது எல்லாமே வந்து உனக்காக வந்த மாதிரி தான் இருக்கும், கண்டிப்பாக மாப்பிள்ளைக்கு சந்தேகம் வராது அப்படின்னது. பார்த்தீங்களாப்பா இப்போவே மாப்பிள்ளையாட்டம் உரிமை கொண்டாடிட்டீங்க, பின்ன என் பொண்ணு பார்த்து பார்த்து ஒரு பையனை காதலிச்சிருக்கா, ஸோ அவ இனி என்னோட மாப்பிள்ளை தானியமாங்கிற மாதிரி இவங்க மூணு பேரும் சந்தோஷப்பட்டு பேசுகிறாங்க. இதே டைம் நம்ம ஐஸ்வர்யாவை தான் காமிக்கிறாங்க. ஐஸ்வர்யா என்ன திட்டம் போடுறாங்கன்னா, நம்ம ரம்யாவுக்கு கார்த்தி மேலே இருக்கிற காதலை வந்து இன்னும் ஆழமாக்குனா தான் ஈஸியாக ரம்யா வந்து தீபா பக்கம் திருப்ப முடியும். அதே மாதிரி கார்த்திகையும் வந்து வளைச்சு போடலாம். ஸோ இந்த பக்கம் நம்ம ரம்யா வந்து தீபாவை எதிர்ப்பாங்க. இதனால ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கொரியல் பாய் கிட்ட வந்து நம்ம கார்த்தி ஒரு கிஃப்ட் கொடுத்த மாதிரி ஒரு பார்சல் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி கொரியல் மேனும் நேராக வேலைக்காரிகிட்ட கொடுக்குறாங்க. அப்போ வேலைக்காரி வந்து ரம்யா கிட்ட கொடுத்தது, என்ன இது, இது எல்லாமே புதுசாக இருக்கே, நமக்கு யார் பார்சல் அனுப்ப போகிறா, சரி பார்க்கலாம் அப்படின்னுட்டு பார்சலை வந்து ரொம்ப ஆர்வமாக ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா அதில் ஹார்ட் ஷேப்பில் ஒரு கிஃப்ட்டும் ஒரு லெட்டரும் இருக்குது. உங்கள் காதலன் உங்களுக்காக ஏதோ ஒன்று மாதிரி எழுதியிருக்கு. அதை படித்து பார்த்து நம்ம ரம்யா வந்து செம ஹாப்பி ஆகிறாங்க. கார்த்தி நீங்களா, உங்கள் இந்த கிஃப்ட்டு நீங்கள் இவ்வளோ ரொமான்டிக்கான பர்சன்னு எனக்கு சொல்லுது கார்த்தி, ரொம்ப தேங்க்ஸுங்கிற மாதிரி ரம்யா செம ஹாப்பியாக இருந்துகிட்ருக்காங்க. ஸோ ரொம்பவே நம்பிடுறாங்க நம்ம கார்த்தி தான் கிஃப்ட் பண்ணியிருக்காங்கன்னு. இந்த விஷயம் நம்ம ஐஸ்வர்யாவுக்கு தெரிய வருது. ஏ ரம்யா முட்டாள்றி, நீ இந்த கிஃப்ட்டு காரணம் காட்டி கார்த்தி உன் மேலே அவ்வளோ பாசமாக இருக்கான்னு நினைக்கிற, ஆனால் இதை விட பிரமாதமான கிஃப்டெல்லாம் வரும்டி, என் புருஷனுக்கு கூட நான் இப்படி கொடுத்ததில்ல, ஆனால் நான் இப்போ கொடுக்க போகிற கிஃப்டெல்லாம் பார்த்து நீ ரொம்ப ஆச்சரியப்பட்டு கிட்டத்தட்ட கார்த்திக்கை பிரிய முடியாமல் தீபாவையே கொன்று போடுற அளவுக்கு ஒன்று தோண்டி விடுவேங்கிற மாதிரி ஐஸ்வர்யா ஒரு பக்கம் திட்டம் போடுறாங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிஞ்சிருது.